ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலோடு இந்த நாளை துவங்குவோம். என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. என்மேல் அவர் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார், சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நடத்துவார். ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும், ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும், கேடகமும் துருகமும் பெலனவரே. என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றும் இல்லையே, ரூபம் இல்லை ஆகையால் சொரூபம் ஒன்றும் இல்லையே. ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றும் இல்லையே, ரூபம் இல்லை ஆகையால் சொரூபம் ஒன்றும் இல்லையே. வாஞ்சையுள்ள ஆத்துமாவின் இருதயம் தனிலே, வாஞ்சையுள்ள ஆத்துமாவின் இருதயம் தனிலே, வார்த்தையினால் பேசுகின்ற ஆண்டவர் இவர். என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. ஹல்லேலூயா. இரவெல்லாம் நீர் காத்து இந்த பகல் பொழுதுல உம் நேச முகத்தை பார்த்து உம்மை பாடி துதித்து உமது அருகாமையை இன்று அதிகாலை பொழுதிலே உணர்ந்து இந்த நாளுக்குள் பிரவேசிக்க காத்திருக்கிறோம் அப்பா. உங்களோடு நாங்கள் பிரவேசிக்கும் போதுதான் எங்கள் வாழ்க்கை வெற்றி நிறைந்ததாக காணப்படும். ஏசப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பங்கள் முழுவதையும் தூரத்திலையும் சமீபத்திலையும் உம்முடைய இரத்தத்திலே நாங்கள் கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஆவிக்குரிய பிள்ளைகளை ஆண்டவரே உமது இரத்தத்தில் கொடுக்கிறோம். எங்கள் தேசம் உலக நாடுகளின் பகுதிகளை உமது கரத்திலே நாங்கள் கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் தேசத்தின் தலைவர்களை ஞானத்தினால் நிறைத்தருளுவீராக அப்பா. அமைதலுள்ள ஆசீர்வாதம் நிறைந்த ஆண்டவரை தேவ பக்தியுள்ள வாழ்வு நடத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகங்கள் பாராட்டும், ஆசீர்வதியும் எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தி, என் கற்பனைகளின்படி நடந்தால் அல்லது என் வார்த்தைகளின்படி நடந்தால். கர்த்தருடைய வார்த்தைகள், அதுக்காகத்தானே அதிகாலை பொழுதுல காத்திருக்கிறோம். இந்த கர்த்தரின் வார்த்தைகளின்படி நடந்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் என்று சொல்லி வேதத்தின் அடிப்படையில் நாம் பார்க்க போகிறோம். லேவியராகமத்தில் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்தால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் என்னோடு பேசும் ஆண்டவரே என்று சொல்லித்தானே இந்த நேரத்தில் காத்திருக்கிறோம். அப்போ அவர் எதற்காக நம்மோடு பேச வேண்டும்? நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மோடு பேசுவார். தகப்பனிலும் தாயினும் மேலானவர், நம்மை நேசிக்கிறவர். இந்த ஒரு கண்ணோக்கத்தோடு தான் நம்மோடு பேசுவார். இந்த வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுத்தால் என்ன ஆசீர்வாதங்கள் உண்டு என்று அதிகமான வசனங்கள் இதில் காணப்படுகிறது. அதை நீங்கள் அப்புறம் வாசித்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம வாசிக்க போகிறது எட்டு ஒன்பது வசனங்கள். உங்களில் ஐந்து பேர் நூறு பேரை துரத்துவார்கள், உங்களில் நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவார்கள். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். இந்த வசனத்தை வாசிக்கும்போது ஏற்கனவே நாம் தேவ பிள்ளைகள், அதிகாரம் பெற்றவர்கள், யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு ஒரு பரிசுத்தமான தூய வாழ்க்கை வாழுகிறோமோ, நாம் எல்லாருமே யார் என்று வேதம் சொல்லுகிறது, துரத்துக்கூடிய வல்லமை பெற்றவர்கள், அதிகாரம் பெற்றவர்கள், கிருபை பெற்றவர்கள், கர்த்தருடைய சீஷர்கள், அவர்கள் அவருக்காக உழைக்கிற பிள்ளைகள், அவருக்காகவே வாழ துடிக்கிற பிள்ளைகள், அவருக்காக வாழும்படி தீமையை வெறுத்து விடுகிற பிள்ளைகள். இப்படிப்பட்ட ஒரு கண்ணோட்டத்தோடு தான் இன்றைக்கு உங்களோடு தேவன் பேசுகிறார், என்னோடும் பேசுகிறார். அப்போ கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்தால் நமக்கு என்னென்ன ஆசீர்வாதம்? ஒரு மனமாய் நம்ம ஒருத்தர் இவ்வளோ பெரிய காரியத்தை செய்ய முடியுமானா, ஐந்து பேர் சேர்ந்தா எப்படி, நூறு பேர் சேர்ந்தா எப்படி என்பதை நாம் வாசித்தோம். ஐந்து பேர் நூறு பேரை ஒரு குடும்பம் தேவனுக்காக சாட்சியை எழும்பும்போது அந்த கிராமம், அந்த பட்டணம், அந்த தேசம், அந்த உலக நாடுகளின் பகுதிகள் அசைக்கப்படும். அது நிமித்தமாக சொல்லப்பட்டிருக்கு, ஐந்து பேர் நூறு பேரை, நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவார்கள்.
எதிரிகளை துரத்தி, சாத்தானை துரத்தி, சத்துருக்களுடைய கிரியைகளை அழித்து இன்றைக்கு வெற்றி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ உங்களையும் என்னையும் ஆண்டவர் தெரிந்து எடுத்திருக்கிறார். ஒரு குடும்பத்திலே ஒரே ஒரு நபர் தனிமையாய் போராடுவதை விட அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இணைந்து கொள்ளும்போது, கிதியோனோடு இணைந்து கொண்ட அந்த முன்னூறு பேரை போல இணைந்து கொள்ளும்போது, மோசேயுடைய கரத்தை தாங்கின ஆரோன் ஊரை போல இணைந்து கொள்ளும்போது பெரிய காரியத்தை நாம் செய்வோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருப்பேன். ரெண்டு மீன் மூணு பேர் நம்ம கூடிட்டாலே கர்த்தர் நம்ம மேலே கண்ணோக்கமாய் இருக்கிற தேவன். அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? சங்கீதம் ஐம்பத்தி மூன்று ரெண்டு சொல்லுகிறது. முதல் இரண்டு வசனங்கள், தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை, தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். கர்த்தர் முதலாவது எப்படிப்பட்டவர்? அவர் கண்ணோக்குகிற தேவன். தேவன் இல்லை என்று சொல்லி மதிகேடன் சொல்லிக்கொண்டு பாவமான பாதைகளிலே தன்னை ஈடுபடுத்தி கொள்ளுகிறான். வர இருக்கிற நித்திய வாழ்க்கையை குறித்து அக்கறையற்றவர்களாக இந்த உலகத்தில் தேவன் என்று ஒருவரும் இல்லை, நாம் நமது விருப்பத்தின்படி நடப்போம் என்று நடக்கிற அநேகர் உண்டு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட உணர்வோடு, இந்த சத்தம் கேட்கிற பிள்ளைகளாகிய உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு உணர்வு இருக்க வேண்டும்? கர்த்தருடைய கண்கள் மனுப்புத்திரரை நோக்கி பார்க்கின்றது. என்னை தேடுகிற யாராகிலும் இருப்பார்களா என்று சொல்லி கர்த்தருடைய கண்கள் நம்மை நோக்கி பார்க்கிறது. ஒரு குடும்பத்தில் ஒரு நபராக இருந்தாலும் கர்த்தர் கைவிடுகிற தேவன் அல்ல. ஆனால் பெரிய காரியம், பரிபூர்ணமான நன்மைகள், பரிபூர்ணமான தேவ சுத்தம் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் குடும்பங்கள் ஒருமனப்பட வேண்டியது அவசியம். ஒருவேளை பிள்ளைகள் கல்யாணம் முடிந்து தூர இடத்துல இருக்கலாம். ஆனாலும் தேவ ஆவியானவரை பெற்ற ஒரு மோசையோடு எழுபது பேர் அவர்கள் அவரோடு இணைந்து கொண்டதுனால அப்போஸ்தலர்கள் இணைத்து கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவோடு பன்னிரண்டு பேர், எழுபது பேர், இன்று கோடானு கோடி பிள்ளைகள் தங்களை இணைத்து பிணைத்து கொண்டது நிமித்தம் தேவனுடைய ராஜ்யம் இருளின் ஆதிக்கங்களுக்கு நடுவிலையும் ஸ்தாபிக்கப்பட்டு வருகிறது. கர்த்தருடைய வார்த்தை இன்று சொல்லுகிறது, அவருடைய வார்த்தை, அவருடைய கண்கள் கண்ணோக்கி பார்க்கிற கண்கள். சும்மா பார்த்துவிட்டு குலையுயிரும் குத்துயிருமாய் நாம் இருப்பதை பார்த்துவிட்டு அமைதியாய் போகிற தேவன் அல்ல, பதில் சொல்லுகிற தேவனாய் நம்முடைய கர்த்தர் இருக்கிறார். சங்கீதம் அறுபத்தி ஐந்து ஒன்பது பத்து சொல்லுகிறது, அவர் நம்மை விசாரிக்கிற கர்த்தர். கண்ணோக்கி பார்க்கிறவர் மாத்திரமல்ல, விசாரிக்கிற கர்த்தர், நம்மை குறித்து அறிகிற கர்த்தர். என் வார்த்தையின்படி இவன் நடக்கிறானா, இவள் நடக்கிறாளா என்று நம்மை பார்க்கிற கர்த்தர், நம்மை கண்ணோக்கி பார்க்கிற கர்த்தர். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை தேடுகிறோமா என்று கண்ணோக்கி பார்க்கிற கர்த்தர். அடுத்ததாக நாம் பார்க்கிறோம், அவர் நம்மை விசாரிக்கிற கர்த்தர். எப்படி விசாரிப்பாராம்? தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். அதன் வரப்புகள் தணியத்தக்கதாக அதன் படைச்சால்களுக்கு தண்ணீர் இறைத்து அதை மழைகளால் கரைய பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறீர். இப்போ கர்த்தருடைய இருதயம் எப்படிப்பட்டது? நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு இருதயம். தேவனுடைய பிள்ளைகள் நமது இருதயம் எப்படி இருக்க வேண்டும்? பிறரை ஆசீர்வதிக்கிற இருதயமாய் இருக்க வேண்டும். இதில் பார்க்கும்போது பூமியை விசாரித்து நீர் பாய்ச்சுகிறார். இன்றைக்கு ஒவ்வொரு பூமியும் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை என்று எடுத்துக்கொள்ளுங்களேன், கர்த்தர் நம்மை விசாரிக்கும் போது அவர் நீர் பாய்ச்சுகிற கர்த்தர், சர்வ வல்லமை உள்ள கர்த்தர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. தண்ணீர் நிறைந்த தேவ நதி, உன்னதத்திலிருந்து தேவ ஆவியானவர் ஊற்றப்பட மட்டும் நம்முடைய வாழ்க்கை வனாந்திரம்தான். அதற்கு பிறகுதான் பூத்து காய்த்து கனி தந்து நம்ம வேரூன்றி பலுகி பெருக முடியும். அதனால கர்த்தருடைய வார்த்தை எப்படி சொல்லுகிறது? அவர் உதார குணமுள்ளவர், வரப்புகள் தணியத்தக்கதாய் அவருக்கு ஏற்ற காலத்திலே நமக்கு அற்புதங்கள் நடக்கும்படி வரப்புகள் தணியத்தக்கதாய் தண்ணீர் பாய்ச்சுகிறவர். அவர் அதை மழைகளால் கரைய பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறவர். இன்றைக்கு நீதிமான் என்றுமே வெட்கப்பட்டு போகுவது கிடையாது. நீதிமானுக்கு அநேகம் துன்பங்கள் வரலாம், ஆனால் எதிரிகள் கரத்தில் கர்த்தர் விட்டு கொடுக்கவே மாட்டார். நாம் அதை உணர்ந்து கொண்டோம், ஆனால் நீதியின் பாதையிலே நாம் நடப்போம். அடுத்ததாக சங்கீதம் நூற்றி பதினைந்து பத்து முதல் பதினைந்து வசனங்கள் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம்மை ஆசீர்வதிக்க விருப்பமுள்ளவர், பிரத்யேகப்படுத்தி அவரே துணையாய் இருந்து நம்மை கரை சேர்க்கும் காலங்கள் வரைக்கும், தமது நித்திய ராஜ்யத்திலே கரை சேர்க்கும் காலங்கள் வரைக்கும் நம் உடனே கூட இருந்து அவரது வார்த்தையின்படி செய்கிற ஆரோன் குடும்பத்தாரை, இஸ்ரவேல் குடும்பத்தாரை அவர் கர்த்தருக்கு பயப்பட்டு தேவனுடைய வார்த்தைகளை கடைபிடிக்கிற பெரியோரை சிறியோரை ஆசீர்வதிக்கிறவர் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரால் இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்ற சாட்சியை ஏற்படுத்துகிறவர். நாம் வாசிப்போம். ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்கள் கேடகமாய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இப்படி சொல்லுகிற தேவன் ஒருவேளை நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் தானா? நிச்சயமா அவர் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். வேதம் சொல்லுகிறது சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டுல, ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார் என்று இந்த நம்பிக்கையோட ஏன் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் நம்முடைய பாரங்களை ஊற்றிவிடக்கூடாது? இப்படியே நாம் பாரப்பட்டே ஜீவித்து கொண்டு இருந்தோமானா மனுஷகுமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்திய வானிலே வரும்போது ஆயத்தமற்றவர்களாக அந்த எக்கால தொனி கூட நம்முடைய செவிகளிலே கேட்காது என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நாம லௌகிக கவலைகளை ஒவ்வொரு நாளும் நம்மை அழுத்துகிற பார சுமைகள், ஒருவேளை பலவிதமான பாவ சுமைகள். ஆண்டவர் பாவத்தை சுமக்க சொன்னாரா? பாவம், அக்கிரமம், மீறுதல் எல்லாம் நம்மளை சுமத்துகிற தேவனே கிடையாது. அவர் எப்படி பரிசுத்தமாக இருக்கிறாரோ அதே பரிசுத்த அலங்காரத்தை நமக்கு கொடுக்க ஆவலோடு இருக்கிற தேவன், பரிசுத்தமாக்கப்பட்ட தமது பிள்ளைகள் மேல் அன்பாய் இருக்கிற தேவன், அக்கறையாய் இருக்கிற தேவன், பரிசுத்தப்படுத்தி கொண்ட தேவ பிள்ளைகளுக்கென்று விசேஷித்த ஆசீர்வாதங்களை சுதந்திரமாக கொடுக்கிற தேவன். ஒருவேளை பாவிகளை நேசிக்கலாம், ரட்சிக்கப்பட்ட பின்பும் நாம் பாவத்திலே வாழும்போது கர்த்தர் அதில் பிரியம் கொள்ளுகிற தேவன் அல்ல. பின்மாற்றத்தில் ஒரு ஆத்துமா போகுமானா அவர் இதில் பிரியப்படுகிற தேவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நீங்களும் நானும் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். மூணு பாயிண்ட்டு தான் நம்ம பார்த்தோம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் ஆராய்ந்து இந்த நேரத்தில் நாம் பார்த்தோம். இந்த நாளில் கூட ஒருவேளை ஒரு வறட்சி, ஆவிக்குரிய வறட்சி, ஜெபம் பண்ண முடியலை, வேதம் வாசிக்க முடியலை, ஏன்னா உலக கவலை அழுத்துகிறது, உலக சிநேகிதங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து முழுமையாய் ஒப்பு கொடுக்காத முடியாதபடி இழுக்கிறது என்று சொல்லி வேதனைப்படுறீங்களா? நம்ம சொன்னது போல, வாசித்தது போல அவருடைய சமூகத்திலே நமது இருதயத்தை ஊற்றி விடுவோம். கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு உதவி செய்வார். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் தேவனை அறிகிற அறிவை அடைவதும் அவருக்கு சித்தம். நம்முடைய தேசம், உலக நாடுகள், நம்முடைய குடும்பம், அவர்களை சார்ந்த பிள்ளைகள், நம்ம சுற்று வட்டாரத்தின் ஜனங்கள் கர்த்தரை அறிகிறது தேவனுடைய சித்தம். ஒருவேளை நம்மால வெளிப்பிரகாரமாக வெளியரங்கமாக சொல்ல முடியாத சில சூழ்நிலைகள் சில நாடுகளில், சில தேசங்களில், சில மாவட்டங்களில் காணப்படலாம். நாமே நடமாடும் கிறிஸ்துவுக்கு கிறிஸ்துவாக இருப்போமே என்றால் நமது வாழ்க்கை வித்தியாசமாக இருக்குமே. ஆனால் அநேகரை இந்த வெளிச்சமாகிய கர்த்தருக்குள் நாம் இழுத்து கொள்ள முடியும். எத்தனையோ பேர் பூட்டப்பட்ட அறை கதவுகளுக்குள்ளாக தேவன் அற்றவர்களாக நிர்பந்தமான நிலைமையில கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களை எப்படியாகிலும் சந்திக்க அவர் வல்லமையுள்ள தேவன். வெறும் சாக்கு போக்கு தான். இத்தனை வருஷமாகவும் நான் ஸ்ட்ரகிள் பண்ணுறேன், என் குடும்பத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வரவோ ஊழியத்திற்கு என்னை அர்ப்பணிக்க முடியலன்னா அது நிச்சயமாக சில சாக்கு போக்குகளாக தான் இருக்கணும். ஏன்னா நெருக்கப்படுகிற காலங்களில் கர்த்தர் தஞ்சமாக இருக்கிறார். நாம் அவருக்காக வைராக்கியம் கொள்ளுவோமே ஆனால் நிச்சயமாய் அதற்குரிய வழிவாசல்களை தேவன் திறந்து தருவார் என்று அநேகர் தங்களுடைய குடும்பத்தினரை சொல்லுவாங்க. அவர்களெல்லாம் ஞானஸ்நானத்துக்கு எடுத்தாதான் நான் கூட ஞானஸ்நானம் எடுப்பேன், நானும் ஊழியத்தில் வருவேன், நானும் நல்லா ஜெபிக்க முடியும். இல்லை என்ன என்கரேஜ் பண்ண யாருமே இல்லையே. இந்த அழகான பரு பரிசுத்த வேத ஆகமத்தை நமக்கு தேவன் கொடுத்திருக்கும் போது ஒவ்வொரு நாளும் இதை படித்து படித்து நம்ம உற்சாகப்படுத்தி கொண்டோமானால் நமது வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மை சார்ந்தவருடைய வாழ்க்கை கூட அருமையாக மலர் ஒரு பூ பூத்து காய்த்து கனி தருகிற ஒரு நல்ல ஜீவியத்திற்குள்ள வர முடியும். இன்னைக்கு இருதயத்தை உடைத்து ஊற்றுவதற்கு வாலிப பிள்ளைங்க யாரை தேடுறீங்க? ஒருவேளை சகோதரிகள் சகோதரர்கள் தங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் உங்களை விசாரிக்காத நிமித்தம் வேற ஏதாகிலும் ஒரு வடிகால்களை தேடுகிறீங்களா? அதுதான் சத்துரு உங்களது வாழ்விலே வைக்கிற ஒரு வலை. அந்த மாயையான வலையிலிருந்து ஒவ்வொருவரும் மீட்கப்படும்படியாகத்தான் நிஜமான ஆண்டவராகிய கர்த்தர் உங்களோடு இன்று பேசிக்கொண்டு இருக்கிறார். ஒருவேளை அதை விட்டு விட்டு வருவதற்கு மனதில் ஒரு ஒரு திடத்தன்மை வேண்டி இருக்கலாம். கேத்ரின் குல்மன் அவர்கள் தங்களுடைய வாழ்விலே தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட ஒரு காரியத்தை அவர்கள் விட்டுவிட வேண்டியிருந்தது. தான் அதிகமாய் நேசித்த ஒரு வாழ்க்கையை அவர்கள் சிலுவை அண்டையிலே வைக்க வேண்டி இருந்தது. அப்படி அவர்கள் வைக்கும்போது தேவனுக்காக வைராக்கியம் கொண்டு அதை விட்டு விடும்போது, அதை சரண்டர் பண்ணிவிடும்போது, பலிபீடத்திலே அதை வைத்து விட்ட போது அவர்களது ஊழியமே வித்தியாசமாக மாறி இன்று அவருடைய ஊழியத்திலே இருந்து உருவாக்கப்பட்ட பாஸ்டர் பென்னிகின் அவர்களைப் போல அநேகம் தேவ ஊழியர்கள் பிரகாசித்து கொண்டிருக்கிறார்கள் இன்று வரையும். அப்படியே இன்று நம் வாழ்வை யோசித்து பார்ப்போம். எந்த காரியம் என்னை தேவ வார்த்தை விட்டு பிரிக்கிறதோ அந்த காரியத்தை நான் விட்டு விடுகிறேன். உங்களால் முடியலன்னா உபவாசித்து தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்டு நம்முடைய சரீரத்தை அடக்கி தேவ சமூகத்திலே கீழ்ப்படுத்தி நம்முடைய உணர்வுகளை கர்த்தர் சமூகத்திலே கீழ்ப்படுத்தி ஆவியானவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம் வாழ்விலே ஜெயத்தை நிச்சயமாக கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் அதனால்தான் அந்த பாரத்தோடு கூட உங்களோடும் என்னோடும் பேசுகிறார். என் பக்கத்திலே கண்ணோக்கி பார்க்கிற தேவன், என்னை விசாரிக்கிற என் தேவன், என்னை ஆசீர்வதிக்கிற என் தேவன், என் பாரத்தை லகுவாக்குகிற தேவன், நீர் என்னோடு இருக்கும்போது உங்கள் வார்த்தைகளை நான் கடைப்பிடித்து நடப்பேன் என்று சொல்லி கர்த்தரை அண்டிக் கொள்வோமா? நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த நாளிலே அவளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே சத்துருக்களுடைய ஆண்டவரை கொண்டாட்டத்தை பார்த்து, ஜெயத்தை பார்த்து, அவர்கள் பேசுகிற வார்த்தைகளை கேட்டு கேட்டு மனம் நொந்து போய் இன்று என்ன முடிவெடுக்க என்று தெரியாமல் இருக்கிறாங்களானா இன்னைக்கு பேசியிருக்கீங்கப்பா, நீ மட்டும் என் வார்த்தையை அப்படியே கை கொண்டா உன்னை உன் சத்துருக்களை உனக்கு கீழ்ப்படுத்துவேன், உன்னை பலுக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன், உன் மீது கண்ணோக்கமாய் இருப்பேன், உன்னை விசாரிப்பேன், உன்னை பிரத்யேக ஆசீர்வாதங்களால் நான் ஆசீர்வதிப்பேன், உன் இருதய பாரங்களை நான் உன்னை விட்டு அகற்றி போடுவேன், சமாதானத்தை உன்னுடைய உள்ளத்திலே நதியை போல் பெருக பண்ணுவேன் என்று இன்னைக்கு சொல்லியிருக்கீங்களே, அதற்கு யாரெல்லாம் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோமா, எங்களுக்கு விடுதலையை தாரும். நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வசனத்தின்படி ஒவ்வொருவரையும் விடுவிப்பீராக. கட்டுகள் அவிழ்க்கப்பட்ட கன்று குட்டி, நாங்கள் வெளியே பொறுப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்ந்து துன்மார்க்கரை மிதித்து ஆண்டவரே நீர் அதை செய்வீர் எங்களுக்காக. நாங்கள் ஆக்ட் பண்ணுகிறோம், அவ்வளோதான். உங்களோடு இணைந்து கொள்ளுகிறோம், அவ்வளோதான். ஆண்டவரே அந்நாளிலே அப்பா துன்மார்க்கர் எங்கள் கால்களின் கீழே சாம்பலாயிருப்பார்கள் என்ற வாக்கு தத்தத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். அந்த நன்மையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். எங்களை வெட்கப்படுத்தாது நடத்துகிற கர்த்தருக்கு உமக்கு பயந்து உம் வார்த்தைகளை கை கொள்ளுவதற்கு கிருபை தார். எங்கள் குடும்பங்களுக்கு கிருபை தார். ஆண்டவரே எங்களை வித்தியாசப்படுத்தி ஆண்டவரே உங்க கண்ட்ரோலே வைத்து எங்களை நடத்துவீராக. ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.